எங்கள் விஜயாவுக்கு மீனா மேலே பயங்கரமான ஒரு கோவம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த ரோஹிணி இவ வந்து ஃபாலோ பண்ணுறது, இவ வந்து அங்கே போய் இங்கே ரோஹிணியை பற்றி விசாரிக்கிறது, வீட்டில் வந்து இந்த மாதிரி சொல்கிறது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுறது எங்கள் விஜயாவுக்கு பிடிக்கவே இல்லை. இதனால இப்போ பாரு ரோஹிணியும் வீட்டை விட்டு வெளியில போறேன்னு சொல்லிட்டு இருக்கா. கண்டிப்பாக மனோஜ் இதுக்கு ஒத்துக்க மாட்டான். அம்மாவை விட்டு பிரிக்கிறதுக்கு அவன் கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டான். மனோஜை பற்றி தெரியும். இருந்தாலும் ரோஹிணியுடைய மனசுல இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வர்றதுக்கு இங்கே மீனாவே காரணமாயிட்டான். ஒருவேளை மீனாவால் இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில போனாங்கன்னா அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன். ஆனால் அப்படி ஒன்று நடக்கவே விடக்கூடாதுன்னா இந்த மீனாவை நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும்னு இங்கே பயங்கரமான ஒரு கோவத்தில் விஜயா இருந்துகிட்டு இருக்காங்க. மீனா இங்கே ரொம்ப கவலையோட வீட்டில் இருக்க வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இங்கே உள்ள போகிற விஜயா என்னடி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி இங்கே விஜயா திரும்பவும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னத்தை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காத, இந்த வீட்டில் அப்படியே அமைதியான புள்ள மாதிரி இருந்துக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சிடல, ஊமை ஊரை கெடுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த வேலையை தான் நீயும் பார்த்துட்டு இருக்க. இந்த குடும்பத்தை கெடுக்கிறது எப்படி எப்படின்னு நல்லாவே யோசிச்சு பண்ணிட்டு இருக்கடி. இதுக்காக தான் பூ கொடுக்க போறேன்னு சொல்லி வெளியில கிளம்பி போயிட்டு இருக்கியா? உனக்கு வேற வேலையே இல்லையா? எதுக்காக ரோஹிணி விஷயத்துல தலையிடுறேன்னு சொல்லி இங்க கேட்கும்போது அதுக்கு மீனா சொல்றாங்க, அத்தை நான் தேவையில்லாததையோ இல்லை இல்லாததையோ சொல்லலையே, நடந்த விஷயத்தை தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நீ நடந்ததை சொன்னியோ இல்லை நடக்காத ஒரு விஷயத்த சொன்னியோ நான் அதை பத்தி கேட்கறதுக்கு வரல. இனிமே ரோஹிணி விஷயத்துல தலையிடக்கூடாது. இதை பத்தி உங்ககிட்ட ஏற்கனவே ரோஹிணியை இங்க உன் முகத்துக்கு நேராக சொல்லியும் இருக்கா. ஆனா அதையும் மீறி இப்ப நீ திரும்ப திரும்ப ரோஹிணி விஷயத்துல தலையிடுறது எந்த விதத்துல நியாயம் சொல்லு? இதுக்கப்புறம் அவன் விஷயத்துல தலையிட்டேனா அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா சத்தம் போடுறாங்க. இதை கேட்ட எங்க மீனா, அத்தை நான் சொல்ல வரதை கேளுங்க அப்படின்னு சொல்ல வரும்போது நீ சொல்றதை நான் எதுக்கு கேட்கணும், நான் சொல்றதை மட்டும் நீ கேளு. இந்த வீட்டில் நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டுதான் எல்லாரும் நடந்துக்கும். இது நாள் வரைக்கும் நான் அப்படி தானத்தை இருக்கேன்னு எங்க மீனா சொல்ல, இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தன்றது எனக்கு பிரச்சனை கிடையாது. இனிமே இந்த வீட்டில் நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டு நடந்துக்கிற மாதிரி இருந்தா இந்த வீட்டில் இரு, இல்லையா உன் புருஷனை கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லும்போது எங்க அண்ணாமலை வந்துடுறாங்க. இப்போ என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன்னு எங்க அண்ணாமலை கேட்க அதுக்கு விஜய் சொல்றாங்க, இல்லைங்க இந்த வீட்டில் மீனாவால தான் பிரச்சனை வந்துட்டே இருக்கு. யோசிச்சு பாருங்க, சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வர்றது இவளால மட்டும்தான். இவளை இல்லைன்னு சொல்ல சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. இன்னைக்கு பிரச்சனை வந்ததும் இவளால தான். ரோஹிணி ரொம்ப கதறி அழுததை பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமா இருந்தது. பாவம் அவளே குழந்தை போன வருத்தத்துல இருந்துட்டு இருந்தா. அப்படிப்பட்டவளுக்கு திரும்பவும் அதை ஞாபகப்படுத்தி வீட்டில் இருக்க எல்லாரோட மனசையும் கஷ்டப்படுத்திருக்கா. எல்லாம் இவளால தானங்க நடந்ததுன்னு சொல்ல, அப்போ இங்க ரோஹிணி எந்த தப்புமே பண்ணலையான்னு சொல்லி இங்க விஜயாவை கேட்குறாங்க அண்ணாமலை. அதுக்கு விஜயாவும் அவ என்னங்க தப்பு பண்ணான்னு சொல்லி கேட்க, அப்போ இவ்வளோ பெரிய விஷயத்த வீட்டில் மறைச்சது உனக்கு தப்புன்னு தோணலை, அந்த விஷயத்த பத்தி வீட்டில் எங்க மீனா வந்து சொன்னது உனக்கு பெரிய தப்பா தோணுதா அப்படின்ற மாதிரி எங்க அண்ணாமலை கேட்க, அவ என்ன வேணும் நான் மறைச்சான், நம்ம மனசெல்லாம் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் மறைச்சான். ஆனா கடைசியில ஏன் வாயாலேயே அவளை ரொம்பவே திட்ட வச்சு அவளை ரொம்ப கஷ்டப்படுத்தி திரும்பவும் நம்ம குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்தினது எல்லாமே மீனா தான் அப்படின்னு சொல்லி இங்க மீனா மேல மொத்த பழியையும் தூக்கி போடுறது இங்க அண்ணாமலைக்குமே பிடிக்கல. அண்ணாமலை கேட்குறாங்க எங்க விஜயாவை பார்த்து, ஏன் விஜயா உன்னோட எண்ணம் மட்டும் எதுக்காக இப்படி போகுது? மீனாவை தவறாவே நினைச்சிட்டு இருக்க, பிடிக்கலன்றதுக்காக அவங்க மேல என்ன பழி வேணாலும் போடலாம், எவ்வளவு வேணாலும் ஏத்துக்கிட்டு அவங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, இருக்க பிடிக்கலன்னா வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுங்க, யார் இவங்க இருக்க இங்க இல்லைன்னு சொல்லிட்டு அழுதா, முதல்ல வீட்டை விட்டு கிளம்ப சொல்லுங்க, அவங்க கிளம்பி போனாதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல, போதும் விஜயா இதுக்கப்புறம் எதுவும் பேசாதான்னு அண்ணாமலை சொல்றாங்க. அண்ணாமலை எவ்வளவு சொல்லியுமே இங்க விஜயா கேட்குற மாதிரி இல்லை. உடனே மீனாவை பார்த்து சொல்றாங்க, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னல நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்குறாத்துன்னு, இப்போ நான் சொல்றதை மட்டும் கேளு, இனிமே நீ பூ கொடுக்கவும் இல்லை பூ விற்கிறதுக்கும் இல்லை, இந்த வண்டியை எடுத்துக்கிட்டு எங்கேயுமே போகக்கூடாது, வீட்டில இருந்து வீட்டை மட்டும் கவனிச்சுக்கோ, வெளியில போறதுனால தானே அங்கே யார் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு சொல்லி விசாரிச்சுட்டு வந்து வீட்டில் பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்கேன், உனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இல்லவே இல்லைன்னா நீ வீட்டில் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி எங்க விஜயா வந்து திட்டுறாங்க. இதை கேட்ட மீனாவும், அத்தை அதுக்காக நான் பூ கொடுக்க அது என்னுடைய தொழில், நான் பார்க்காம எப்படி இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி இங்க சொல்ல, எங்க அண்ணாமலையும் சொல்றாங்க, உன்னைய நான் இந்த நடன பள்ளிக்கு போகாத, அங்கே போய் நீ வேலை பார்க்கக்கூடாது, அது வரைக்கும் நீ எதுவுமே செய்யலை, இனிமே செய்ய போறதையும் நான் செய்ய வேண்டாம்னு சொன்னா உனக்கு கோவம் வருமா வராதான்ற மாதிரி கேட்க, நானும் இவங்களும் ஒன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமாம்மா நீயும் மீனாவும் ஒன்றும் இல்லை தான், ஏன்னா மீனாவது கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அவ தனக்கு தேவையானதையும் இங்கே முத்துவுக்கு தேவையானதையும் செஞ்சு கொடுத்துட்ருக்கான். ஆனால் நீ இது வரைக்கும் எனக்குன்னு என்ன செஞ்சிருக்க? இங்கே மீனா கஷ்டப்பட்டு பூ கட்டி சம்பாதிச்ச பணத்தில் எங்கள் முத்துவுக்கு கார்னாலும் வாங்கி கொடுத்தான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அது என்ன பெரிய பழைய கார் தானே வாங்கி கொடுத்தான் அப்படின்னு சொல்ல, பழைய காரும் புது காரும், ஆனால் முத்துவுக்கு எது தேவைன்னு வாங்கி அதை ரொம்ப சந்தோஷப்படுத்தி கொடுத்தால அங்கே தான் இருக்கு அந்த சந்தோஷம், ஆனால் இது வரைக்கும் நீ எனக்கு என்ன செஞ்சிருக்க அப்படின்ற மாதிரி எங்கள் அண்ணாமலை விஜயா பார்த்து கேள்வி கேட்குறாங்க. என்னங்க நான் என்ன அப்போதுலேருந்து வேலைக்கு அங்கே போயிட்டுருக்கேன், நீங்கள் தானேங்க குடும்பத்தை பார்த்து நடத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, நான் தான் குடும்பத்தை பார்த்து மூணு பசங்களையும் பார்த்து இந்த குடும்பத்தை ஓரளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தினேன், ஆனால் நீ இதுவரையும் எனக்குன்னு எந்த உதவியும் பண்ணலை, ஆனால் மீனா அப்படி பண்ணலையே, மீனா எங்கள் முத்துவுக்கு உதவி பண்ணணும்னு நினச்சி அவளும் கூட சேர்ந்து வேலைக்கு போயிட்டுருக்கான், அவளுக்கு பிடிச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கான், அப்படிப்பட்ட ஒருத்தியை உன் கூட கம்பேர் பண்ணாத, உன்னால் ஏணி வச்சா கூட எங்கள் மீனா உயரத்தை தொடவே முடியாதுன்னு சொல்லி எங்கள் விஜயாவை ரொம்பவே கேவலப்படுத்தி பேசுகிறாங்க அண்ணாமலையும். இதை கேட்ட விஜயாவுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. இங்கே பாருடி, இந்த வீட்டில் எல்லாரும் உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி ரொம்ப ஆட்டம் ஆடலான்னு மட்டும் பார்க்காத, நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செய், இனிமேல் நீ பூ கொடுக்கலாம் போகக்கூடாதுன்னு சொல்ல, அத்தை இந்த வீட்டில் நான் தப்பு பண்ணால் நீங்கள் சொல்கிறத நான் கேட்டு நடந்துப்பேன், தப்பே பண்ணாதானா இந்த விஷயத்துல நான் எதுக்கு உங்கள் பேச்சு கேட்கணும், நான் எந்த தப்பும் பண்ணலையே, உண்மையை தானே சொன்னேன், அவங்கள மாதிரி உண்மையெல்லாம் மறைக்கலையே அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரோஹிணியும் அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. என்ன மீனா இப்படி எதிர்த்து பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி நிற்க, பார்த்தீங்களா ஆண்டி மீனா உங்கள் முன்னாடி எப்படி பேசுகிறாங்கன்னு, நீங்கள் இல்லாதப்ப என்கிட்ட எப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நினச்சி பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இதுக்காக தான் ஆண்டி சொன்னேன், இவங்க கூட இங்கே இருக்கிற வரைக்கும் எனக்கு ப்ரெஷர் டென்ஷன் இது எல்லாமே அதிகமாயிட்டே இருக்கும்னு சொல்ல, என்னால் எதுக்கு இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஆக போகுது ரோஹிணி, அப்படி நான் எதுவும் உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுறேன்னா, எதுவும் கொஸ்டின் கேட்குறேன்னா, உங்கள் அப்பா எங்கே இருக்காங்க, உங்கள் அப்பா எங்கே இருக்காங்க, உங்கள் மாமா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு இப்படி ஏதாவது உங்களை கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணுறேன்னா அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, இதை கேட்ட ரோஹிணிக்கு பேச்சு முச்சே வரல, அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்க, என்னட்ட பேசுறீ, இப்போ எதுக்காக ரோஹிணிகிட்ட போகிறேன், என்னை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லி இங்கே விஜயம் கேட்குறாங்க. விஜய் கேட்டதுமே அதுக்கு இங்கே மீனா சொல்கிறாங்க, இல்லை அத்தை, இந்த விஷயத்தில் நீங்கள் சொல்கிறதே என்னால் கேட்க முடியாது. நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றதை பற்றி என் புருஷன் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் சொல்கிறத கேட்கணுன்னா அதுக்கு என் மேலே தப்பு இருக்கணும். தப்பு இல்லாத தப்பே பண்ணாத நான் எதுக்காக உங்கள் பேச்சை கேட்டு நடக்கணும்? அதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் என்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுத்து வாழ்கிற அளவுக்கு நான் எந்த தப்பும் பண்ணலையே. அப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்கிறத கேட்டு நடக்கணுன்ற எந்த ஒரு அவசியமும் எனக்கு கிடையாது அத்தை அப்படின்னு சொல்லி எங்கள் கிச்சனுக்குள்ளே போக, ஏய் நில்லடி, என்ன திமிரா பேசிட்டு போறேன்னு எங்கள் விஜயா கத்தா அண்ணாமலை உடனே சொல்கிறாங்க விஜயா பார்த்து, அவள் கரெக்டாக தான் பேசிட்டு போகிறான். மீனா கிட்ட நீ இப்படி பேசுறது இதுதான் கடைசியாக இருக்கணும். ஒருவேளை முத்து இருக்கும்போது இதே வார்த்தையை நீ பேசி பாரு, அப்போ தெரியும் முத்து என்ன நடப்பா என்ன பேசுவான்றது. இந்த வீட்டுக்குள்ளே இங்கே மனோஜ் எப்படி வந்தான்றது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? இல்லை எல்லாத்தையும் மறந்துட்டு பேசுறியா? மனோஜ் இந்த வீட்டுக்குள்ளே வரும்பொழுது உன் மேலே சத்தியம் பண்ணி கொடுத்துட்டானே வந்தான். ஆனால் இது வரைக்கும் அந்த சத்தியத்தை நிறைவேற்றலையே. ஆனால் அவன் அவனுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கான். அம்மா மேலே சத்தியம் பண்ணி கொடுத்தோமே அம்மாவுக்கு இதுவும் ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் அவனுக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஆனால் அன்னைக்கு நீ மயக்கம் போட்டு கீழே விழுந்தப்போ உன்னால் துடிச்சு போனதுன்னு பார்த்தா இங்கே முத்து மட்டும்தான், இந்த மனோஜ் கிடையாது. ஆனால் நீ என்னைக்கு இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்க போறன்றது எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் மனுஷங்களை மனுஷங்களா மதிச்சு பழகிக்க பாரு, அதை விட்டுட்டு இப்படி ஏற்றத்தாழ்வு பார்த்து நடந்துக்காத, அது உனக்கே ரொம்ப வினையா வந்து முடியும் அப்படின்னு எங்க அண்ணாமலையும் திட்டுறாங்க. இன்னமும் அவன் கொண்டுட்டு போன பணத்தையும் கொண்டு வந்து திருப்பி கொடுக்குற மாதிரி தெரியல. அதே போல இங்க முத்து மீனாட்டேந்து எடுத்த பணத்தையும் நகைக்கான பணத்தையும் அவன் கொடுத்த மாதிரி தெரியல. ஆனா தனக்கான செலவுகளை மட்டும் நல்லாவே பார்த்துட்டு இருக்கான். ஏமா ரோஹிணி, நீ கூட உனக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க மாட்டியா? இப்போதைக்கு நமக்கு இது அவசியம் இல்லை, நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையானதை வாங்கிக்கலான்னு ஒரு பொறுப்பா குடும்ப தலைவியா நீ தான் அவன்கிட்ட எடுத்து சொல்லணும். ஆனா நீ அவன் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட இந்த வீட்டுக்கு ஒரு மருமகளா நீ நடந்துக்கவே மாற்றமான்னு சொல்லி எங்க அண்ணாமலை சொல்ல, அது இல்லைங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே நீ உண்மையை மறைச்ச விஷயமே எனக்கு பயங்கர கோவமா இருக்கு. சரி, யார் மனசும் கஷ்டப்படக்கூடாதுன்னு மறைச்சுன்றதை ஒரு பக்கம் ஏத்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. அன்னைக்கு உங்க அப்பாவுக்கு இப்படி ஆனதுனால நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்த, இதனால தான் இப்படி ஆச்சுன்னு சொல்லும் போதும் என்னால் அதை நம்பவே முடியலை. ஏன்னா நீ அன்னைக்கு அப்படியெல்லாம் இல்லையே, ரெண்டு நாள் சோகமாக இருந்த, ஆனால் அடுத்த மூணாம் நாளேண்டு ரொம்ப சந்தோஷமாக தானே மனோஜ் கூட இருந்துட்டு இருந்த, வீட்லேயும் அப்படி தான் இருந்துட்டு இருந்தேன். அதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு சந்தேகமே வருது அப்படின்ற மாதிரி எங்கள் அண்ணாமலை நேரடியாகவே சொல்ல, என்ன அங்கிள் நீங்களும் இப்படி பேசுறீங்களேன்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா எனக்கு தோன்ற விஷயத்த தான் நான் சொன்னேன்னு எங்கள் அண்ணாமலை சொல்ல, என்னங்க நீங்கள் மீனாவை கேள்வி கேட்காம இப்படி ரோஹிணியை கேள்வி கேட்டுக்கிட்டீங்கன்னு சொல்ல, மீனாவை கேள்வி கேட்கறதுக்கு என்ன இருக்கு? அவ இந்த வீட்டுக்கு பொறுப்பான மருமகளாக தானே இதுவரையும் நடந்துகிட்டு இருக்கா. இப்போ கூட நினைச்சிருந்தா உன்னை எதிர்த்து பல கேள்விகளை கேட்டுட்டு போயிருக்கலாம். அமைதியாக போறதுக்கு காரணம் உன் மேலே வச்சிருக்க மதிப்பு மரியாதை தான், அதை நீயே இழந்துராத அப்படின்னு சொல்லித்திட்டேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணாமலை சொல்றாங்க, இந்த வீட்டுக்குன்னு ஆரம்பத்துல அவன் இந்த வீட்டுக்காக அதிக பணம் கொடுத்துருக்கான், அது உனக்கே தெரியும்ல விஜயா. எங்க மீனாவை கல்யாணம் பண்ணிட்டு வர்றதுக்கு முன்னிலேருந்து இந்த வீட்டு செலவை கவனிச்சுக்கிட்டது யாரு? இங்க முத்து தானே. இப்போ முத்து மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த வீட்டோட செலவை அதிகமா எடுத்து பொறுப்பா நடத்தி கவனிச்சிட்டு இருக்காங்க.
ஆனால் இங்கே மனோஜ் அதிகமாக சம்பாதிக்கிறன்ற பேரில் ரொம்ப ஆணவத்தோடையும் திமிரதனத்தோடையும் சுற்றிட்டு இருக்கான். என்னைக்கு இதெல்லாம் அவனை விட்டு பறி போகுமோ தெரியல. ஏன்னா அவன் நடந்துக்கிற விதம் அப்படி இருக்கு. கொஞ்சம் எடுத்து சொல்லி புரிய வைமா. அதிகமாக சம்பாதிக்கிறோன்ற பேரில் அனாவசியமாக செலவு செய்ய வேண்டாம்னு சொல்லுமா ரோஹிணி. அது அவனுக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. இல்லைன்னா கஷ்டப்பட வேண்டியது நீயும் மனோஜுமா மட்டும்தான் இருக்குன்னு எங்கள் அண்ணாமலையும் எச்சரிக்கிறாங்க. இதை கேட்ட விஜயா அப்படியே அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்கேன். இங்கே மீனாவை நம்ம கேள்வி கேட்டு அவளை அசிங்கப்படுத்தி எப்படியாவது கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா இவர் தான் நம்மளை இங்கே மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காரு, பேசவே விடமாற்றார் நம்மளன்னு எங்கள் விஜயா வருத்தத்தில் இருக்காங்க. இங்கே அண்ணாமலை விஜயாவை திட்டிட்டு வந்து ஹாலில் உட்கார அங்கேருந்து டீ போட்டு எடுத்துகிட்டு வராங்க. மீனா டீயை கொண்டு வந்து எங்கள் விஜயா கிட்டையும் கொடுக்குறாங்க, அண்ணாமலைகிட்டையும் கொடுக்குறாங்க. அப்போ தான் விஜயாவுக்கு தோணுது, இவளை நம்ம அவ்வளோ பாடுபடுத்துகிறோம், அவ்வளோ திட்டுறோம், இதில் ஏதாவது கலந்து கொண்டு வந்து கொடுத்துருக்க மாட்டாளா அப்படின்னு தோணுது. ஏய், இந்த டீயில் எதுவும் கலந்துருக்கியாடி அப்படின்னு கேட்குறாங்க. என்னத்தை என்ன இப்படி கேட்குறீங்கன்னு சொல்லி மீனா கேட்கும்போது, இந்த அதை குடிச்சு பாரு, நீயே குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்படி உங்களுக்கு என் மேலே எந்த நம்பிக்கையும் இல்லைனா இனிமேல் உங்களுக்காக இங்கே ரோஹிணியை சமைக்க சொல்லுங்க. ஏன்னா அவங்க தானே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மருமகளும் கூட. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்பெஷலாக எங்கள் ஏபிசி எல்லாம் போட்டு ஏதேதோ செஞ்சு கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க அத்தை. இனிமேல் என் கையால் சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, கொடுங்க தந்த டீ அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே வாங்கிட்டு போய்ட்றாங்க. இதை பார்த்தா அண்ணாமலை சிரிச்சுட்டே எங்கள் மீனாவை பார்க்க, என்னங்க இவ்வளோ திமிருத்தனத்தோட போகிறான் அப்படின்னு சொல்லும்போது, அவள் கொண்டு வந்து கொடுக்கும்போதே குடிக்க வேண்டியதானே, அது எதுக்கு தேவையில்லாத பேச்சு அப்படின்னு எங்கள் அண்ணாமலை கேட்குறாங்க. அதுவும் இல்லாமல் மீனா உனக்கு அப்படி பண்ணலாம் செய்யக்கூடிய ஆளா என்ன, உன்னோட நினப்பெல்லாம் எங்கே தான் போகுதோ, எதுக்கு இப்படி யோசிக்கிறேனே என்னால் புரிஞ்சு கூட முடியலை. சரிம்மா ரோஹிணி, நீ போய் உன் அத்தைக்காக ஸ்பெஷலாக ஏதோ செய்வல்ல, அதை செஞ்சு கொடு, அதை அவளே சாப்பிடட்டும்னு சொல்ல எங்கள் விஜயா வந்து அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. தேவையில்லாமல் இந்த மீனா கிட்ட என்ன பேச்சு கொடுத்தாலும் கடைசியில் வாங்கி கட்டிட்டு நிற்கிறது நம்ம மட்டும்தானே. எங்கள் விஜயா அப்படியே அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. ரோஹிணிக்கு வேற வழியே இல்லை. அந்த ஜூஸா அந்த ஜூஸை போட்டு கொடுத்தாலே ஆண்டிக்கு பிடிக்காதே அப்படின்ற மாதிரி எங்கள் ரோஹிணி யோசிச்சுட்டு இருக்கேன். என்னம்மா நின்றுட்டு இருக்க, போமா அப்படின்னு சொல்லி எங்கள் கிச்சனுக்கு அனுப்பி விடுறாங்க. எங்கள் விஜயா அதெல்லாம் ஒன்று வேணாமா அப்படின்னு சொன்னாலும் எங்கள் அண்ணாமலை கேட்குற மாதிரி இல்லை. எங்கள் கம்பல் பண்ணி ரோஹிணியை உள்ளே அனுப்பிவிட விஜயா அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ இந்த மீனா கொண்டு வரும்பொழுதே குடிச்சிருந்துருக்கலாம், அவளை ஏதாவது பேசணுன்றதுக்காக கடைசியில் நம்ம தான் இப்படி மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கோம். கடைசியில் சாப்பாடும் இதே மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவாளோ, ஐயோ இனிமேல் வாய் மூடிட்டு இருக்க வேண்டியதான்னு எங்கள் விஜயாவும் யோசனையில் இருக்காங்க.